ஹாய் காய்ஸ், இந்த மாவிளக்கு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் திருவிழா. ஸோ எங்கள் ஏரியாவில் திருப்பூர் போயம்பாளையம் மேட்டுமாரியம்மன் கோயிலில் வந்து வருஷம் வருஷம் ரொம்ப விமர்சையாக வந்து இந்த திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா திருவிழாக்குமே வந்துட்டு நான் வந்து மாவிளக்கு எடுப்பேன். ஸோ வந்து இது வந்து நம்ம போயம்பாளையம் விநாயகர் கோயிலேருந்து வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ விநாயகர் கோயிலில் போய் எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டு அங்கே வந்து எல்லா மாவிளக்கையும் வந்து விநாயகர் முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நம்ம மேட்டுமாரியம்மன் கோயிலுக்கு கிளம்புவோம். ஸோ இந்த மாவிளக்கு பூஜை வந்துட்டு ரொம்ப விமர்சையாக வந்து பண்ணுவாங்க. நான் வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த மாவிளக்கு கண்டிப்பாக எடுத்துருவேன். இந்த தடவை வந்து எங்கள் அண்ணியும் வந்து சேர்ந்து என் கூட எடுத்திருந்தாங்க மாவிளக்கு. ஸோ எங்கள் ஊரில் வந்துட்டு ரொம்ப விமர்சையாக நடக்கிறது, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு திருவிழா செஷனில் வந்து பார்த்தோம்னா இந்த மாவிளக்கு திருவிழா தான். ஏன்னா எல்லா அந்த போயம்பாளையம் ஊர் பெண்கள் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு டெக்கரேட்டெல்லாம் பண்ண தெரியாது, இது ஒரு அளவுக்கு ஸோ மாவிளக்கு போட்டு ஒரு அளவுக்கு டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். ரொம்ப அழகான அந்த வாழை மரம் அதுலலாம் வந்து டெக்கரேட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே, வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு திருவிழாவாக இது இருக்கும். ஸோ வந்து இந்த வருஷம் வந்து நல்ல கூட்டமும் கூட, நல்ல டிராஃபிக் அதிகமாயிருச்சு. ஸோ அதனால ரூட்டெல்லாம் மாற்றி இப்படி கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப வெயிலுமே கூட, ஆனால் அந்த வெயிலெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு பசங்க வந்து செம்ம ஆட்டம், குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மேலத்தாளத்துக்கு வந்து நம்மளுக்கே ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. ஸோ நல்லபடியாக வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். மாவிளக்கு கலசமெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க, சாமி கலசம் அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி ரொம்ப வெரைட்டி நிறைய இருந்தது, நிறைய டெக்கரேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் ஊர் தஞ்சாவூர்லலாம் வந்துட்டு இந்த வெள்ளைப்பாகு ஊற்றி அந்த மாவிளக்கு பிசைஞ்சு அதை எடுத்துகிட்டு வருவோம். ஸோ இங்கே எல்லாருமே வந்துட்டு ஒயிட் கலரில் வந்து இருக்கும் அந்த மாவிளக்கு பார்க்குறதுக்கே. அண்ட் வந்து நிறைய அந்த வாழை மரத்தில் நிறைய டெக்கரேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அது ரொம்ப பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் வந்து இவங்க நிறைய விதமான அந்த மாவிளக்கு ரெசிபிஸ் வந்து அதுவே நிறைய பண்ணியிருப்பாங்க. அதுவுமே எனக்கு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய இருக்கும். ஸோ நான் வந்து எப்போதுமே விளக்கு வந்து மாவிளக்குலேயே விளக்கு போட்டு தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். அதுதான் எனக்கு எங்கள் அம்மா வந்துட்டு அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ அதனால நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என் மாமியாரும் அது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியே போட்டு பழக்கிட்டோம். ஸோ இந்த கம்பம் ஊனி அந்த அது ஊன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே திருவிழாவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப புதுசு. அண்ட் வந்து உங்கள் ஊர்லலாம் எப்படி வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷார்ட்டாக. அண்ட் வந்து ஃபைனலாக வந்து எல்லா சாமி அந்த வழிமுறைகள் எல்லாமே பண்ணிவிட்டு ஃபைனலாக அம்மனை தரிசிக்க நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அலங்காரத்தோடு அம்மனை தரிசித்தோம். அண்ட் வந்து ஃபைனலாக எல்லோரும் சேர்ந்து எப்போது போல் மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான கேப்சர்ஸ் எடுத்துகிட்டு சந்தோஷமாக உட்காந்து எல்லாருமே பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னென்னா, நம்ம மேட்டுமாரியம்மன் கோயிலில் வந்துட்டு இது நான் பார்த்துருக்கேன். இன்னும் எந்தெந்த கோயிலில் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. மாவிளக்கு கொண்டு வர எல்லாருக்குமே வந்து ஒரு மொமெண்டோவோ இல்லை ப்ரைஸோ எது வேணாலும் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் இது வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயமும் கூட. இது வந்து இந்த வருஷம் கொடுத்தது வந்து ரொம்ப அழகான ஒரு தாம்பூல தட்டு வந்து எல்லாத்துக்குமே வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மன நிறைவோட எல்லோரும் ஃபேமிலியோட சாமியை பார்த்த ஒரு மகிழ்ச்சியோடு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.